வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது நாட்டின் மூன்றாவது மிகப்பெரிய எஃப்எம்சிஜி பிராண்ட் பதஞ்சலி. லட்சக்கணக்கான இந்தியர்கள் இந்த ஆயுர்வேத நிறுவனத்தை நம்புவது ஏன்? பதஞ்சலி சொன்ன பாயிண்ட்ஸ். பதஞ்சலி நிறுவனம் வேகமாக நகரும் நுகர்வோர் பொருட்கள் எஃப்எம்சிஜி என்ற பிரிவில் மிகவும் நம்பகமானதாக, அதிக ரேட்டிங்கை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதஞ்சலி நிறுவனம் அதன் உள்நாட்டு மற்றும் ஆயுர்வேத தயாரிப்புகளுக்காக பரவலாக அறியப்படுகிறது. ஆயுர்வேதத்தின் தனித்துவமான கலவை, குறைந்த விலை, அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் சமூக பங்களிப்பு காரணமாக லட்சக்கணக்கான மக்களின் நம்பிக்கையை பெற்றுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. பதஞ்சலியின் கூற்றுப்படி, இந்தியாவில் சுதேசி, பூர்வீக மற்றும் ஆயுர்வேத தயாரிப்புகளை பொறுத்தவரை அதன் பெயர் பெரும்பாலும் முதலில் நினைவுக்கு வருகிறது. பாபா ராம்தேவ் அவர்களால் நிறுவப்பட்ட இந்த பிராண்ட் இப்போது எண்ணற்ற இந்திய குடும்பங்களின் அன்றாட வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாறிவிட்டது. பதஞ்சலி ஷாம்புகள், பற்பசை, சமையல் எண்ணெய்கள் மற்றும் ஆரோக்கிய பானங்கள் போன்ற எங்கள் தயாரிப்புகள் ரசாயன பொருட்கள் இல்லாதவை. அவை மக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் இயற்கை மற்றும் தூய பொருட்களிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. ரசாயன அடிப்படையிலான பொருட்களை தவிர்க்க விரும்பும் நுகர்வோரை இந்த அணுகுமுறை ஈர்க்கிறது. எங்கள் தயாரிப்புகளின் மிகப்பெரிய பலங்களில் ஒன்று அவற்றின் மலிவு விலை. பதஞ்சலி ஒவ்வொரு தயாரிப்பையும் சோதனைக்கு உட்படுத்தும் சொந்த ஆராய்ச்சி ஆய்வகங்கள் உள்ளன. இந்த அணுகுமுறை நுகர்வோருக்கு தாங்கள் பயன்படுத்துவது பாதுகாப்பானது என்ற நம்பிக்கையை உருவாக்குகிறது. எங்கள் தயாரிப்புகள் இந்திய கலாச்சாரம் மற்றும் மரபுகளுடன் இணைக்கும் வகையில் வழங்கப்படுகின்றன. யோகா குருவாகவும் ஆயுர்வேதத்தில் நிபுணருமான பாபா ராம்தேவின் பிம்பம் இந்த நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்துகிறது. நாங்கள் வெறும் எஃப்எம்சிஜி நிறுவனம் மட்டுமல்ல, நாங்கள் ஒரு இயக்கமாக மாறிவிட்டோம். பதஞ்சலி இந்தியாவின் மிகவும் நம்பகமான எஃப்எம்சிஜி பிராண்டாக மதிப்பிடப்பட்டுள்ளது. எங்கள் தயாரிப்புகள் பயனுள்ளதாக மட்டுமல்லாமல் ஆரோக்கியமான இயற்கையான வாழ்க்கை முறைக்கும் பங்களிப்பதாக நுகர்வோர் கூறுகின்றனர். இதுபோன்ற அனுபவங்கள் பதஞ்சலியின் மீதான மக்களின் நம்பிக்கையை ஆழப்படுத்துகின்றன என்று நிறுவனம் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.